எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
மேம்பாலத்தில் ஏறிய அரசு பேருந்து, நேருக்கு நேர் வந்த பிக்கப் வேன், பள்ளத்தில் கேட்ட அலறல் சத்தம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் தனியாருக்கு சொந்தமான காலணி தயாரிக்கும் தொழிற்சாலை அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்தில் வாலாஜாபேட்டை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். மேலும் வெகு தூரத்தில் இருந்து வரும் தொழிலாளர்களை பிக்கப் வாகனம் மூலம் வேலைக்கு அழைத்து செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த மூன்றாம் தேதியன்று திருவலம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பிக்கப் வேன் மூலம் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது இந்த வேன் திருவலம் மேம்பாலம் அருகே வந்து கொண்டிருந்த போது முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த அரசு பேருந்து வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தொழிலாளர்களை ஏற்றி வந்த பிக்கப் வேன் திருவலம் மேம்பாலம் அருகே வந்து கொண்டிருந்த போது அந்த அரசு பேருந்தும் அதே சாலையில் வந்துள்ளது. இதனிடையே திருவலம் பகுதியில் இருந்து வந்து கொண்டிருந்த பிக்கப் வேனும் வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தும் யாரும் எதிர்பாராத சமயத்தில் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. கண்ணிமைக்கும் வேளையில் அரங்கேறிய இந்த கொடூர விபத்தில் அந்த பிக்கப் வேன் அங்கிருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த வேனில் பயணம் செய்த தொழிலாளர்கள் இரத்த காயங்களுடன் அலறி துடித்துக் கொண்டிருந்தனர். ஒரு கணம் இந்த விபத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த சிப்காட் காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் விபத்தில் சிக்கிய இருபதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தின் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சிப்காட் போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பேருந்தும் தனியார் தொழிற்சாலை வாகனமும் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆ, தெரியும் நல்லா. இப்போ இது எடுத்து போட்டு ஓட்டினேன் நான் ஜெயில சி இது மகேந்திரா.
வண்டி ஓரமான ஓரமான வண்டியை.
கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேலே அடி.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.